திருச்சிற்றம்பலம். அட்சய திருதியை நாளில் நாம் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை பற்றி பயனுள்ள பத்து தகவல்கள் பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். நகை வாங்க நல்ல நேரம் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். வைகாசி மாதத்தில் வரும் வளர்பிறை திருத்திகை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளே அட்சய திருதியை. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வைகாசி மாதத்தில் மூன்றாம் நாள், அதாவது சித்திரை மாதம் அமாவாசை அடுத்து வரும் திருதியை திதினாலே அட்சய திருதியை என்று போற்றுகின்றோம். சகல செல்வங்களையும் ஞானங்களையும் அள்ளித்தரும் அற்புதம் வாய்ந்த சக்தி வாய்ந்த நாள் அட்சய திருதியை. இந்நாளில் நாம் ஏதோ தங்கம் வாங்குவது மட்டும் என்றே நாம் பெரும்பாலோர் கருதுகின்றனர். இது தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாளே அல்ல. ஆனால் அதையும் தாண்டி பல்வேறு நன்மைகளை அருளும் நன்னாள், அற்புத நன்னாள். இந்த நாளை விட்டால் நமக்கு வேறு நாள் கிடையாது. அச்சயம் என்றால் குறைவில்லாதது வளர்வது என்று பொருள். அட்சய திருதியை என்றால் பூரணமான அருளையும் செல்வத்தையும் அருளும் என்பது பொருள். ராவணிடம் தன் செல்வங்களை இழந்த குபேரன் சிவபெருமானை வழிபட்டு சங்கநிதி பதுமநிதி என்ற குறைவில்லாத செல்வங்களை பெற்ற நன்னாள் இது என்று புராணம் கூறுகின்றது. புராணம் என்றால் பழங்காலத்தில் நடந்தது என்று பொருள், வரலாறு என்று பொருள். புராணம் என்றால் பண்டை காலத்தில் நடந்த வரலாறு என்று பொருள். மேலும் ராஜ மாதங்கியின் அவதார தினமாக இந்நாள் போற்றப்படுகின்றது. மந்திரினி என்று போற்றப்படும் ராஜ மாதங்கியை வழிபட்டால் சகல ஞானங்களும் கலைகளும் நமக்கு கிடைக்கும். எனவே அட்சய திருதி நாளில் முறையாக வழிபாடு செய்தால் கல்வி, செல்வம் மற்றும் சகல நன்மைகளையும் நாம் பெறலாம். அப்படிப்பட்ட அற்புதமான நாளை நாம் தங்கம் வாங்க பயன்படுத்துகின்றோம். இந்த நாளில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை குறித்து அறிந்து கொள்வோம். அட்சய திருதியை மிகவும் புனிதமான நாள். எனவே முதலில் பித்ரு வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த நாள் காலை தர்ப்பணம் செய்ய வேண்டிய அவசியம். அந்த வழக்கம் இல்லாதவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெற்றோர் மற்றும் முன்னோர்கள் படங்களுக்கு பூ வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு வணங்க வேண்டும். காலையில் புதிதாக சாதம் வடித்து அல்லது காலையில் புதிதாக சமைக்கும் ஏதாவது ஒரு உணவை படைத்த பின் அதை காக்கைக்கு இட்டு பின் உண்ண வேண்டும்.
இரண்டு, பித்ரு வழிபாடு செய்த பிறகுதான் பிற சாமிகளை கும்பிட வேண்டும். வீட்டில் விளக்கேற்றி சுவாமியை வணங்கிவிட்டு பிற வேலைகளை தொடங்க வேண்டும். புதிய திதியிட்டு நல்லெண்ணெய் புதிய திரியிட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய்யிட்டு விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. சுவாமிக்கும் நிவேதனமாக பால், கற்கண்டு சாதம், வெண்பொங்கல் ஆகியவற்றை படைப்பது மிகவும் விசேஷம். மூன்று, சிலர் வீட்டின் பூஜை அறையில் புதிதாக கல் உப்பு வாங்கி அதை படியில் வைத்து அதன் மேற்பரப்பு கோபுரம் போல் குவித்திருக்க வேண்டும். அதற்கு சந்தன குங்குமமிட்டு வைப்பார்கள். உப்பு மகாலட்சுமியின் அம்சம். செல்வத்தை ஆகர்ஷ் இழுக்கும் சக்தி உப்புக்கு உண்டு. எனவே மூன்று நாட்கள் உப்பு படியில் வைத்து பூஜை அறையில் வைத்திருந்து வேண்டும். நான்காம் நாள் அந்த உப்பை நீர், ஆறு, கடல், கிணறு, குளம் போன்ற நிலைகளில் கரைத்து விடுவது சிறப்பு. அருகில் நீர்நிலை இல்லாதவர்கள் ஒரு பாக்கெட் உப்பை படியில் போட்டு நிரப்பி குவியாக வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்த பின்பு அதை ஒரு பக்கெட் தண்ணீரில் உப்பை கரைத்து வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு விட்டுவிடலாம். இந்த நாளில் முக்கிய பணிகளை தொடங்கினால் அது விரைவில் சாதகமாக முடியும் என்பது நம்பிக்கை. எனவே புதிதாக தொழில் அல்லது கல்வி தொடங்க விரும்புபவர்கள் இந்நாளை நிச்சயமாக தொடங்கலாம். இது பன்மடங்கு உயர்வு. தானங்கள் செய்ய உகந்த நாளாக அட்சய திருதியை நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்நாளில் அன்னதானம் செய்தால் மிக பெரும் செல்வம் நமக்கு கிடைக்கும். நம் பரம்பரையில் மூன்று தலைமுறைக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது சிறப்பு. ஆடை தானம் செய்வது மிகவும் சிறப்பு. குடை தானம் செய்தால் பித்ருக்களின் ஆசி கிடைக்கும். இல்லாதவர்களுக்கு சிறிது தங்கம் தானம் செய்தால் பன்மடங்கு தங்கம் சேரும். இதை குறித்தே இன்று அட்சய திருதியன்று தங்கம் வாங்கி நாம் வைத்துக் கொள்வதற்கு மட்டும் இந்த அட்சய திருதி அல்ல, தங்கம் வாங்கி பிறருக்கு கொடுக்க வேண்டும். இது வந்து தர்மத்திற்காக உகத்தப்பட்ட நாள். அதை விடுத்து தங்கம் வாங்கி நாம் வீட்டில் வைத்தால் பெருகும் என்பது மடத்தனம். தங்கம் வாங்குவது ஒரு சேமிப்பாக இருக்கும் என்ற அளவில்தான் நாம் நினைக்க வேண்டும். தங்கம் வாய்த்து வைத்தால் அது பல மடங்கு பெருகும் என்பது மூட நம்பிக்கை. தங்கம் வாங்கி அது இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு பல மடங்கு பெருகும் என்பதுதான் உண்மை. குறிப்பாக திருமணத்திற்கு தங்கம் எடுக்க வேண்டியவர்கள் அதற்காக வேண்டால் எடுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை வாங்கி வைத்தால் லட்சுமிக்கு உகந்த நாள், எனவே நன்று என்று என்பதற்காக எடுக்கலாம். மேலும் அது சேர வழி செய்யும் என்பது தவறு. பூஜை அறையில் நகை பணம் வைக்கும் பீரோவை சத் சுத்தம் செய்யும் கூடாது அந்த நாளில். வீட்டில் அரிசி பருப்பு போன்றவை இல்லை என்று பேசக்கூடாது. அமங்கல வார்த்தை பேசக்கூடாது. கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதாவது அட்சய திருதி நாளில் பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. நகை பண பணம் வைக்கும் பீரோ அல்லது பெட்டியை சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டில் அரிசி பருப்பு அந்த அன்னைக்கு இல்லை என்று சொல்லக்கூடாது. அமங்கல வார்த்தைகளை பேசக்கூடாது அந்த நாளில். கடன் கொடுப்பதை தவிர்ப்பது அன்று நல்லது. கடன் வாங்காமல் இருப்பது சிறப்பு. மேலும் நம்மை சோதிப்பது போல் இன்று பலருக்கும் வந்து ஏதோ கேட்ட வண்ணம் இருப்பார்கள். அன்று அவர்களிடம் இல்லை என்று சொல்லாமல் ஏதேனும் காரணங்களை சொல்லி சில பொருட்களை அவர்களுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். அவசர தேவைக்காக கொடுக்க நேர்ந்தால் அதை தானமாக கருதி கொடுப்பது நன்மை ஏற்படும். தானமாக கொடுக்கும் பணம் இறைவன் அருளால் பல மடங்கு நூறு மடங்காக பெருகி நமக்கு கிடைக்கும். தங்கம் வாங்க விரும்பினால் அந்த நாளை எந்த நேரத்தில் வாங்கலாம் என்று நாம் பார்க்கலாம். நாளை முழுவதும் மிகவும் சிறப்பான நாள். அந்த நாள் முழுவதும் சிறப்பான நாள்தான். குரு ஓரையான காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரையிலும் வாங்குவது சிறப்பு. அதே போன்று வெள்ளி வாங்குவது மிகவும் சிறப்பு என்பதால் தங்கத்திற்கு பதிலாக வெள்ளியை நாம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையில் வாங்கலாம். வாங்கி பிறருக்கு கொடுப்பது மிகவும் சிறப்பு. இல்லை என்றால் பிறகு மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை வாங்கலாம். மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வாங்கலாம். விசேஷம், வெண்மை பொருள்களை நாளை வாங்குவது தானம் சிறந்தது செய்வது மிகவும் சிறப்பு. வெண்மையான பொருள்களை பிறருக்கு தானம் செய்வது மிகவும் சிறப்பு. அந்நாளில் தான தர்மங்கள் செய்வது, புதுக்கணக்கு ஆரம்பிப்பது, கல்வி தொடக்கம், விரதம் இருப்பது, தெய்வ வழிபாடு செய்வது, கங்கை காவேரி புண்ணிய நதிகளில் நீராடி இறைவனை வழிபடுவது, அன்னதானத்தை இல்லை என்று சொல்லாமல் அன்னதானத்தை பல பேர்களுக்கு நம்மால் முடிந்தளவு கொடுப்பது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் நாம் எந்த பொருளை யாருக்கு தானம் செய்கின்றோமோ அது பல வகையில் பல மடங்காக நமக்கு திரும்பி கிடைக்கும் என்பது சத்தியம். எனவே அட்சய திருதி நாளில் நாம் பல தான தர்மங்கள் செய்து இறைவனுடைய அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.